நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களும் தோஷ நிவர்த்தியும் அல்லது தசாபுக்தியும் அதற்கேற்றபடி நாம் நம்மை எப்படி வலுப்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் பல காணொலிகளில் ஏன் பரிகாரம் பண்ணணும், எப்படி பண்ணணும், இதனால் என்ன நன்மை, இதனால் நமக்கு என்ன வலிமை அப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சந்திரன், சூரியன், புதன், செவ்வாய், குரு, சுக்கிரன் முடித்து சனைஸ்வரன். ஏன்னா மற்ற பரிகாரங்கள் முன்னாடி பார்த்துருக்கோம். சனைஸ்வரனுடைய பரிகாரம் நாம் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு சனீஸ்வரன் இருக்கார். ஒவ்வொரு ஊர்லேயும் நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய ஸ்தலங்கள். சனின்னு சொன்னாலே திருநள்ளாறு ஞாபகம் வரும், திருக்கொள்ளிக்காடு ஞாபகம் வரும், எர்ரிக்குப்பம் ஞாபகம் வரும். இப்போ நாம் பார்க்க போகிறது சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு ஸ்தலங்களில் ஒன்று பொழிச்சலூரில் இருக்கக்கூடிய ஸ்தலம் சனீஸ்வரன் கோயில். இன்னொன்று வட திருநள்ளாறு என்று சொல்லக்கூடியது வேளச்சேரிக்கு அருகாமையில் ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுடைய கோவில். இந்த ஆதம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் மேற்கு நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். காக்கையை தன்னுடைய வாகனமாக கொண்டிருக்கிறார். ரொம்ப விசேஷமான கோவில் இது. ஆதம்பாக்கத்தில் உள்ளேயே இருக்குது, வேளச்சேரிக்கு வெஸ்ட் வேளச்சேரியில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த இடம் ஒரு அம்மன் கோயில் உள்ளுக்குள்ளே அமைஞ்சிருக்கிறது. சனீஸ்வரனுக்கு என்று தனி சன்னதி அமைத்திருக்கிறார்கள். இந்த இடத்துக்கு நாம் போனோம்னா சென்னையில் இருப்பவர்கள் இங்கே வணங்கி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷத்தை தரக்கூடியது. சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8, ஏன்னா மார்னிங் 6 to 7 வணங்கலாம். அந்த சமயத்தில் கோயில் திறந்திருப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஈவினிங் 7 to 8 மிக மிக விசேஷம். ஏன்னா சனி ஹோரை இருக்குது. அந்த சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏதாவது தோஷ நிவர்த்தி அப்படின்னு நமக்கு தோணித்து அப்படின்னா அதற்காக என்ன எந்த தோஷமாக இருந்தாலும் நம்முடைய கர்ம வினை நம்மை விடாது சார், அதை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் அதற்குரிய வலிமையை நமக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த பரிகாரங்கள். 8 வாரம் நாம் 7 to 8 சனிக்கிழமைகள் 8 பிரதட்சணம் செய்து வந்தோமேயானால் அந்த தோஷம் நிவர்த்தி ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்யலாம். நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு 8 மாதங்கள் நம்முடைய நட்சத்திரத்தன்னைக்கு வந்து சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுதல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. மூன்றாவது, அங்கே ஏதாவது நம்மளால் முடிஞ்சதுன்னா நமக்கு எள்ளு சாதமோ அல்லது தயிர் சாதம் தாளித்து கொட்டினதோ அங்கே கொடுப்பாங்க அப்படின்னா அதை மற்றவர்களை விநியோகம் பண்ணுறதோ அல்லது அதற்கு பணம் கட்டுவதோ செய்து வந்தோம்னா ஒரு 8 வாரம் செஞ்சோம்னா நாம் நினைத்தது நடக்கக்கூடியதாக இருக்கும். மங்கு சனி, பொங்கு சனி அப்படின்னு சொல்லுவோம். ஏழரை நாட்டு சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டமத்து சனி, சனியினுடைய தசை, இதையெல்லாம் நம்மளால் அவாய்ட் பண்ணவே முடியாது. இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் வாழ்க்கையில் ஒன்று. காலத்தில் இருந்த காலை சூரியன், அடுத்தது மதியம், மாலை, சாப்பாடு, தண்ணீர், இப்படியெல்லாம் இருக்கிற மாதிரி தான் இதுவும். ஆனால் அந்த ஒவ்வொரு சமயம் சாப்பிட்ற போதும் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றோம், வயிற்றுக்கு ஏற்றபடி சாப்பிட்றோம், தேவைக்கு ஏற்றபடி சாப்பிட்றோம். அந்த மாதிரி தேவைக்கு ஏற்றபடி நாம் செய்த கர்மாவுக்கு ஏற்றபடி சில சில செய்கைகளை செஞ்சால், பரிகாரங்கள் செய்தால் நமக்கு நன்மையை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் சிம்பிளாக நம்ம சொல்லக்கூடியது, நம்ம செய்யக்கூடியது. இந்த மாதிரி யம பயம் நீங்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டக சனியோ அஷ்டமத்து சனியோ இருக்கிற போது சில பேர் சொல்வதுண்டு 9 வாரங்கள் அப்படின்னு சொல்வதுண்டு. ஏன்னா 8 வாரங்கள் முழுமையாக முடித்து 9ஆம் வாரம் முடித்துட்டோம்னா 9 வாரங்கள் அப்படிங்கிறது நவகிரகத்திற்கும் சேர்த்தா மாதிரி இருக்கக்கூடியது. முடிஞ்சதுன்னா நமக்கு சனீஸ்வரனுக்கு ஒரு அபிஷேகம் செய்து பார்க்கலாம் சார். இந்த சனீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யலாம், அவர்கள் அதற்கு பணம் கட்டலாம், அபிஷேகத்தில் பங்கு கொள்ளலாம், நெய் தீபம் ஏற்றலாம், ஏற்றி வணங்கி வழிபடலாம். இதெல்லாம் நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள். எதை செய்தாலும் மினிமம் 8 வாரங்கள் செய்யணும், 8 மாதங்கள் செய்யணும், 8 தரம் பிரதட்சணம் பண்ணணும். இதெல்லாம் செஞ்சணும். எதை ஒரு காரியம் செஞ்சாலும் ரெகுலராக பண்ணணும் சார். இப்போ +1 +2 படிக்கணும்னா ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் எக்ஸாம் முடியறதுக்கு. அந்த மாதிரி வெயிட் பண்ணால் தான் நம்ம எக்ஸாமில் படிக்கணும், எழுதணும், பாஸ் பண்ணணும். அந்த மாதிரி தான் எதுவுமே ஒரே ஒரு தரம் செஞ்ச உடனே நமக்கு நல்லது நடக்கும்னு நினைக்கக்கூடாது. அது கொஞ்சம் லேட்டாக தான் வரும், நிச்சயமாக நடக்கும். நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கை. அந்த நம்பிக்கையோடு நாம் செயல்படுவோம், நன்மை பெறுவோம். நன்றி, வணக்கம். வேற ஒரு காலில் சந்திப்போம். வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. 2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்கள். அதனால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.